சிம்மம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை முதல் இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு வரைக்கும் உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வாரம் உங்கள் ராசியில் சூரிய பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சூழ்ச்சிகளால் உங்களை வீழ்த்த நினைத்தவர்கள் சோர்ந்து போவார்கள். எத்தனை இடையூறுகள் வந்தாலும் தொழிலில் நீங்கள் காட்டும் அக்கறைக்கு பங்கம் வராது. சந்திரனுடைய சஞ்சாரம் மனதிற்கு சில சங்கடங்களை கொண்டு வந்தாலும் சாதுரியமான போக்கால் அதை நிவர்த்தி செய்வீர்கள். தொழிலுக்கு தேவையான கடன்களை பெறுவதில் வெற்றி அடைவீர்கள். செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய ஆர்டர்களை பெற்று தொழில் போட்டியாளர்களை பொறாமப்படை வைப்பீர்கள். அரசு பணியாளர்கள் அதிக வருமானம் பெறுவீர்கள். புதன் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் வருமா வராதா என்று நினைத்த பணம் கைக்கு வந்து சேரும். சிறு வியாபாரிகள், கடை வைத்திருப்பவர்கள் கணிசமான லாபத்தை அடைவீர்கள். குரு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் பேசிய திருமணங்கள் நின்று போகாமல் நெருங்கிய உறவினர்கள் வகையில் துக்க காரியங்கள் நடக்கலாம். சுக்கிரன் பத்து மற்றும் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் கலை கலைத்துறையினர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். வழக்கறிஞர்கள் தொழிலை திறம்பட நடத்துவார்கள். மருத்துவர்கள் மகத்தான சாதனை படைப்பார்கள். ராகு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் செலவு கைமீறி போய் கடன் வாங்கும் சந்தர்ப்பம் உண்டாகும். கேது இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாமல் தடுமாறுவீர்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் மிகவும் நிதானமாகவும் கவனத்துடன் இருப்பது நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.